அனைவருக்கும் அண்ணா சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி தமிழ் சின்னத்திரையில் திரையில் ஜி தமிழ் தொலைக்காட்சியில் தினமும் இரவு எட்டு முப்பது மணிக்கு ஒளிபரப்பாகி வரும் பிரபலமான சீரியல் அண்ணா இந்த சீரியலில் ரத்னா உட்பட மூன்று தங்கைகளும் என் அம்மா எங்கு இருக்காங்க அவங்களை பற்றி சொல்லுங்க என்று கேட்ட நிலையில் இன்று போவது என்ன என்பது குறித்து பார்க்கலாம் அதாவது சூடாமணி தான் ஒரு உத்தமி தான் என்பதை ஒரு பாட்டாகவே படிக்க அதை கேட்டு எல்லோரும் எமோஷனல் ஆகின்றனர் அடுத்து ரூமுக்கு வந்த சண்முகமும் பரணியும் அந்த சௌந்தரபாண்டிக்கு தண்டனை வாங்கி தராமல் விடக்கூடாது என்று முடிவெடுக்கின்றனர் அதன் பிறகு அடுத்த நாள் காலையில் சூடாமணி வீட்டில் வேலைகளை பார்த்து கொண்டிருக்க அப்போது பாக்கியம் வீட்டுக்கு வர சூடாமணியை பார்த்து விடுகிறாள் மதினி நீங்களா இவ்வளவு நாளா எங்கு இருந்தீங்க என்று கேட்க சௌந்தரபாண்டி தனக்கு செய்த துரோகம் ஜெயிலில் பட்ட கஷ்டம் என மொத்தத்தையும் சொல்கிறாள் இதனால் ஆவேசமாகும் பாக்கியம் இவ்வளவு நடந்த பிறகும் அந்த ஆளை எதற்கு விட்டு வச்சிருக்கீங்க கொண்டு போட வேண்டியதுதானே என்று சொல்ல சூடாமணி அவனை கொல்லக்கூடாது நான் பட்ட கஷ்டம் எல்லாத்தையும் அவனும் படனும் அதுக்குத்தான் அவனை விட்டு வச்சிருக்கேன் என்று சொல்கிறாள் இதைத் தொடர்ந்து பாக்கியம் வீட்டுக்கு கிளம்பி வர சௌந்தர பாண்டி உட்கார்ந்து சாப்பிட்டுக் கொண்டிருக்க பேய் பிடித்தவள் போல வந்த பாக்கியம் டேபிளில் இருந்த பொருட்களாவது சூடாமணி தான் ஒரு உத்தமிதான் என்பதை ஒரு பாட்டாகவே படிக்க அதை கேட்டு எல்லோரும் எமோஷனல் ஆகின்றனர் அடுத்து ரோமுக்கு வந்த சண்முகமும் பரணியும் அந்த சௌந்தரபாண்டிக்கு தண்டனை வாங்கி தராமல் விடக்கூடாது என்று முடிவெடுக்கின்றனர் அதன் பிறகு அடுத்த நாள் காலையில் சூடாமணி வீட்டில் வேலைகளை பார்த்து கொண்டரைக்க அப்போது பாக்கியம் வீட்டுக்கு வர சூடாமணியை பார்த்து விடுகிறாள் மதினி நீங்களா இவ்வளவு நாளா எங்கே இருந்தீங்க என்று கேட்க சௌந்தரபாண்டி தனக்கு செய்த துரோகம் ஜெயிலில் பட்ட கஷ்டம் என மொத்தத்தையும் சொல்கிறாள் இதனால் ஆவேசமாகும் பாக்கியம் இவ்வளவு நடந்த பிறகும் கண்ணு போட வேண்டியதுதானே என்று சொல்ல சூடாமணி அவனை கொல்லக்கூடாது நான் பட்ட கஷ்டம் எல்லாத்தையும் அவனும் படனும் அதுக்குத்தான் அவனை விட்டு வச்சிருக்கோம் என்று சொல்கிறாள் இதைத் தொடர்ந்து பாக்கியம் வீட்டுக்கு கிளம்பி வர சவுந்தர உட்கார்ந்து சாப்பிட்டு கொண்டிருக்க பேய் பிடித்தவள் போல வந்த பாக்கியம் லேபிளில் இருந்த பொருட்களையெல்லாம் தூக்கி வீசி போடுவதோடு சட்னியை சௌந்தர மீது ஊற்றி ஏண்டா இப்படி பண்ண என்று பல பலார் என்று அரைந்து சாமியாடுகிறாள் சவுந்தரபாண்டி இவளுக்கு என்னாச்சு என்று ஒன்றும் புரியாமல் நிற்கிறார் மறுபக்கம் சூடாமணிக்கு ஆறுதல் சொல்லி ஆவேசப்படுத்துகின்றனர் சௌந்தரபாண்டிக்கு ஒருவேளை சூடாமணியை பார்த்து இருப்பாளோ என்ற சந்தேகம் எழுகிறது இப்படியான நிலையில் அடுத்து நடக்கப் போவது என்ன என்பது குறித்து அறிய உடனே அவள் இளையராஜா வீட்டுக்கு வந்து அவனுக்கே தெரியாமல் பேக்கை தேடி பார்க்கிறாள் ஆனால் அது அங்கு இல்லை என்று தெரிகிறது இதனையடுத்து ரம்யா ஹாஸ்பிட்டலுக்கு ஓடிவர அங்கு அபிராமி இல்லை என்று தெரிந்ததும் கடுப்பாகி வீட்டுக்கு கிளம்பி வருகிறாள் இங்கே அபிராமிக்கு ஆரத்தி எடுத்து உள்ளே அழைத்துச் செல்ல தயாராக இருக்க ரம்யா பெக்கோவை எடுத்து நான் உங்களுக்காக பரிகாரம் செய்ததால்தான் நீங்க உயிர் பிழைத்தீங்க என்று சொல்லி நல்ல பேர் சம்பாதிக்க ஸ்கெட்ச் ஆனால் அபிராமி அப்படியெல்லாம் இல்ல நான் கோமாவில் இருந்தபோது தீவா பாடிய பாட்டு என் காதில் கேட்டது என்று சொல்கிறாள் ரமியாதி எப்படி உங்களுக்கு கேட்கும் என்று கேள்வி கேட்டால் உடனே அபிராமி அபிராமி அந்த பாட்டை பாடிக்காட்ட கார்த்திக் தீவா இதே பாட்டைத்தான் கோயிலில் பாடினாள் என்று சொல்கிறாள் மேலும் இவங்க செய்தது பரிகாரமே இல்லை அந்த சாமியார் போலிச்சாமியார் என்ற உண்மையை உடைக்கிறாள் இவ்வாறாக அண்ணா சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்கிறது சுவாரஸ்யம் உங்களை காத்திருக்கிறது மீண்டும் சந்திப்பு